ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டியர்னஸ் அலவன்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பத்தி எட்டாக வந்து ரைஸ் பண்ணி ஸோ ஆர்டர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன பெனிஃபிட் அப்படின்றதையும், குரூப் ஃபோர் சம்பளம் வந்து எவ்வளோ ரைஸ் ஆகும் அப்படின்றதையும் ஸோ மோட்டிவேஷனுக்காக நம்ம இந்த வீடியோவில் ஸோ வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்த குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்கும், ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டிஏ வந்து ஐம்பத்தெட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் அதை ஃபாலோ பண்ணி ஸோ தீபாவளிக்குள்ளே சொல்லுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்ப்போம், சரிங்களா? ஸோ குரூப் ஃபோரில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுடைய பேசிக் பே பத்தொம்போது ஐநூறு. ஸோ இப்போ ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து டிஏ ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய டியர்னஸ் அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ அதுக்கப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து எட்நூறு. இது வந்து கிரேட் டூக்கான ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு. இது கிரேடு ஒன்றுனா இதோட அதிகமாக இருக்கும். கிரேட் த்ரீ ஃபோர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து ஸோ அந்த அந்த இடத்த பொறுத்து அதை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு மாறும். மெடிக்கல் அலவன்ஸ் அப்படின்றது வந்து முந்நூறுபா, அது வந்து கான்ஸ்டன்ட், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா. நீங்கள் சிட்டியில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சிசிஏ அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. ஹில்ஸில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஹில் அலவன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் காமனாக என்ன வருமோ ஸோ அதை மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெடக்ஷன். டெடக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் சிபிஎஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பே ப்ளஸ் டிஏல டென் பர்சன்டேஜ், அதாவது பத்தொம்போது ஐநூறு ப்ளஸ் பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய். ஸோ இது ரெண்டுத்துலேயும் இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி அதில் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நே national health insurance scheme. So அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு முந்நூறுரூபா. ஸோ அதுக்கப்புறம் ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் அதில் ஒரு நூற்றி பத்து, ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அதில் எழுபது. ஸோ இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொரு ரூபா வரும். ஸோ இதை வந்து நீங்கள் டெடக்ஷனில் ஸோ எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அதாவது முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொரு ரூபாயை கழிச்சிட்டிங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வந்து உங்களுடைய குரூப் ஃபோர் சேலரியாக வரும் as on one ten two thousand twenty five, சரிங்களா? ஸோ ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜாக ரைஸ் ஆகும்போது ஸோ அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பே கமிஷன் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இப்போ இருபத்தி எட்டாயிரம் நீங்கள் கைக்கு வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு முப்பத்தி ஸோ முப்பத்தி அஞ்சு ஸோ முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் சம்பளம் ரைஸ் ஆகும்போது அதுக்கான எக்ஸாம்க்கான காம்படிஷனுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரைஸ் ஆகும். ஸோ அதனால் ஸோ கன்சிஸ்டன்சியாக வந்து படிங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் இருக்குது. ஸோ பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.